ஓம் கணேசாய நமக. பணிவளர்ந்த வணக்கத்துடன் உங்கள் யோகா விஜய். அஸ்தமனம் பெறும் செவ்வாயால் யார் யாருக்கெல்லாம் யோகம் தரும் அப்படிங்கிறத பற்றி கொஞ்சம் சுருக்கமாக பார்க்கலாம். அதாவது ஒரு கிரகம் அஸ்தமனம் அடையும் பொழுதும் சரி, உதயமாகும் பொழுதும் சரி, பொதுவாக எல்லோருக்கும் நன்மைகளை கொடுத்து விடுவது இல்லை, எல்லோருக்கும் கெட்டதையும் கொடுத்து விடுவது இல்லை. ஆக அதனுடைய சாரத்தின் தன்மை, அந்த பயண ஓட்டத்தின் தன்மையை பொறுத்தும் தசாபுத்திகளின் அடிப்படையிலும் இந்த பலாபலன்கள் சற்று ஏறக்குறைய முன்ன பின்னதான் நடக்கும். இவர் அஸ்தமனம் அடைகின்ற காரணத்தினால இவருடைய காரகத்துவம் என்ன அப்படிங்கிறத முதல்ல பார்த்துக்கிடுவோம். அது பின்ன ஒவ்வொரு ராசிக்கும் உண்டான ஆதிபத்தியத்தையும் பார்க்கணும். இந்த ரெண்டும் கலந்து தான் அஸ்தமனம் பெறுகின்ற தன்மை நல்லதா கெட்டதா அப்படிங்கிறத பார்க்க முடியும். இப்போ இவருடைய காரகத்துவம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னு சொன்னோம்னா, சகோதரம் அப்படின்னு சொல்லக்கூடிய மூத்த சகோதரம், இளைய சகோதரம் ரெண்டுக்கும் இவர் தான் பொறுப்பு. சகோதரன் சகோதரிகள், அதாவது இந்த சகோதரம் அம் அப்படின்னு சொன்னோம்னா, சகோதரம் அப்படின்னு சொன்னோம்னா ரெண்டு பாலரையும் குறிக்கும். அப்போ சகோதரம், சகோதர காரகன் அப்படின்னு சொல்லிடுறது. அதே போல் இவருடைய தன்மை வந்து காரகத்துவத்தில் வந்து ஆயுதங்கள் சம்பந்தப்பட்டது, நெருப்பு சம்பந்தப்பட்டது. இதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். இது போக பூமி சம்பந்தப்பட்டது, நிலபுலன்கள் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா. கட்டடங்கள் கட்டணும்னு சொன்னால் முதல்ல நிலம் வேணும். ஒருத்தருடைய ஜாதகத்தில் வந்து செவ்வாய் வந்து வலிமையாக இருந்தால்தான், அதாவது குறிப்பிட்ட அளவுக்காவது வலிமையாக இருக்கணும். இந்த ஷட்பலத்தில் வந்து குறிப்பிட்ட அளவுக்கு பலம் பெற்று இருந்தால், அது எந்த வீட்டில் இருந்தாலும் பரவாயில்ல. அப்படி இருந்துச்சுன்னு சொன்னால் ஒருத்தருக்கு வந்து கையகல இடமாவது கிடைக்கும், காணி நிலமாவது வேணும்னு சொல்கிறாங்க இல்லையா, அந்த மாதிரி கையகல இடமாவது சொந்தமாக கிடைக்கும். இவர் சரியில்லாத பட்சத்தில் வந்து வாழ்க்கையில் ஒரு மனிதனுக்கு வந்து எந்த வகையிலும் எப்போ எவ்வளவு வயசு இருந்தாலும் கூட அவங்களுக்கு வந்து சொந்த நிலம் அப்படிங்கிறதே கைக்கு எட்டாக்கனியாக போயிடும். இப்படி சொந்த நிலம் வாங்கிய பின்னர் தான் அந்த சுக்கிரனுடைய ஆதிக்கத்துக்குள்ளே வர்றது, அது வந்து கட்டடம் கட்டக்கூடிய தன்மை அப்படின்னு வரும். ஆக முதலில் செவ்வாய் வலுவடைய வேண்டும். அது பின்ன சுக்கிரன் நல்லா சிறப்பாக இருந்தால் அதற்கு தகுந்தவாறு எந்த அளவிற்கு வலிமையில் இருந்து எந்த அளவுக்கு உயர்ந்து நிற்கின்றதோ அதற்கு தகுந்தவாறு நிலபுலன்களும், அதாவது ஒரு கையகல இடம்னு சொன்னேன், அது அந்த அளவு வந்து அதிகரிக்கணும்னு சொன்னால் அந்த பலத்துடைய தன்மை கூட வேண்டும். அதே போல் கட்டடம் அப்படின்னு சொன்னேன், சுக்கிரனுடைய தன்மை வந்து பலத்தை விட எந்த அளவிற்கு, இப்போ ஒரு மாணவன் வந்து 40 மார்க் வாங்கினா பாஸு அப்படிங்கிறோம், அது 50, 60, 70, 80 இந்த மாதிரி விகிதாச்சார கணக்கின்படி அது போல அந்த அளவை பொறுத்து அந்த கட்டடத்தினுடைய வன்மை, அதாவது அந்த கட்டடத்தினுடைய பெரிய அளவு, அதே போல் அந்த கட்டடத்தை பார்ப்பதற்கே ஒரு ரம்மியமாக இருக்கக்கூடிய இதெல்லாம் அந்த சுக்கிரனுடைய பலத்துடைய தன்மையை வச்சு வரும்.
ஆக சுக்கிரனும் செவ்வாயும் ஒருத்தருக்கு வந்து சரியாக இருந்தால்தான் ஒரு வீடு அப்படிங்கிறது அவங்களுக்கு வந்து நிதர்சனமான உண்மையாக அமையும். அல்லாத பட்சத்தில் ஒருத்தர் வலிமையாக இருந்து ஒருத்தர் இல்லை அப்படின்னு சொன்னால் கொடுத்துட்டு மறுபடியும் திரும்ப போயிடும். இந்த மாதிரிலாம் நிறைய பேருக்கு அப்படி அமையும். இந்த வகையில் வந்து இந்த செவ்வாய், இப்போ நம்ம அடிப்படை அப்படிங்கிறது செவ்வாயினுடைய அஸ்தமனத்தை பற்றி பேசிக்கிட்டு இருக்கோம். நெருப்பு சம்பந்தப்பட்டதுக்கு இவர் தான் அதிபதி, ஆயுதங்கள் அப்படிங்கிறதுக்கு இவர் தான். இவருக்கு அதிதேவதை அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா பழனி மலை தண்டாயுதபாணி சுவாமி முருகனைத்தான் சொல்லணும். திருச்செந்தூர் எந்த ஆறுபடை வீடுகள்லையும் இந்த பழனிமலை தண்டாயுதபாணி சுவாமி முருகன் தான் இந்த செவ்வாய்க்கு வந்து அதிதேவதையாக இருக்கின்றார். இது வந்து கோபக்குணம் கொண்டவர் அப்படிங்கிற காரணத்தினால் இவர் வந்து செவ்வாய் வந்து ஏற்கனவே மூர்க்கன், மோகி, அருமையாக மோகத்தையும் அனுபவிக்கக்கூடிய ஒரு தன்மை, என்றும் இளமையாக இருக்கக்கூடிய தன்மையும் இவருக்கு உண்டு. ஒரு ஜாதகத்தில் வந்து செவ்வாய் தன்மையை பொறுத்து அந்த அவருடைய உடம்பு நிலை வந்து எப்படி இருக்கும். சில பேரை பார்த்தீங்கன்னு சொன்னால் கொஞ்சம் வயசாக இருக்கும், ஆனால் வயசானவங்க போல காட்சி கொடுப்பாங்க. சில பேருக்கு வந்து அந்த காலத்தில் நீ இப்போ உள்ளது வந்து 1 2 தான் குழந்தைய பெற்றுக்கிடுறாங்க. அந்த பழைய காலத்துல எல்லாம் பார்த்தோம்னா 10 பிள்ளையை பெற்றவங்கள கூட பார்த்தோம்னு சொன்னாக்கா அப்போ கூட கல்யாண வயசில் இருக்கிறது போல தோற்றமளிக்கும். இதெல்லாம் நம்ம நேரடியாகவே நான் பார்த்துருக்கேன், இந்த அனுபவங்களில் நான் சொல்கிறேன். நான் ஆக அந்த மாதிரி இப்போ இந்த அளவுக்கும் சில பேர் இருக்கிறாங்க. 50 வயசானாலும் 20 25 தான் அவங்கள மதிக்க முடியும், அந்த அளவுக்கெல்லாம் இருக்குது. இவங்களுக்கெல்லாம் அந்த செவ்வாயின் ஆதிபத்திய பலம் வந்து சரியாக இருக்கும். அப்படி சரியாக இருக்கக்கூடியவர்களுக்கு என்றும் இளமை போல காட்சி கொடுக்கக்கூடிய தன்மை இருக்கும். இதை வச்சு தான் அடுத்து சுக்கிரனுடைய வேலைக்கே போகணும். ஆக செவ்வாய் முதல்ல வலிமை இருந்தால்தான் அந்த ஜாதகன் வந்து அனுபவிக்கக்கூடிய தன்மையையும் சிறப்பாக கொடுப்பார். இந்த மாதிரி இப்போ கும்பராசிக்கு வந்து இந்த அஸ்தமனம் வந்து எந்த மாதிரி வேலை செய்யும் அப்படின்னு பார்க்க போகிறோம். கும்பராசி ஆகிய உங்களுக்கு ஏற்கனவே இந்த ராசியை பொறுத்த மட்டும் சுகத்தை இந்த ராசி போல எந்த ராசிக்காரர்களும் அனுபவிக்க முடியாது, அந்த அளவுக்கு இருக்கும். அதே போல சங்கடம்னு வந்துருச்சுன்னு சொன்னால் இவங்களை போல யாருமே அனுபவிக்க முடியாது, அந்த மாதிரி இருக்கும். எதை அனுபவித்தாலும் ஆழமாக அனுபவிக்கக்கூடிய தன்மை இந்த கும்பராசியில பிறந்தவங்களுக்கு இயல்பாக அமைந்துவிடும். சுகபோகம் அப்படின்னா சொர்க்கத்தே காணக்கூடியவர்கள் இவர்கள் தான். அதே போல துன்பம் அப்படின்னு வந்துச்சுன்னு சொன்னால் 1000 அடி துன்பம் இல்லை, 5000 அடி துன்பம், அதாவது யாருமே சந்திக்க முடியாத துன்பத்தை எல்லாம் சந்திக்கக்கூடிய நேயர்கள் தான் கும்பராசியில பிறந்தவங்க. ரெண்டையும் நன்கு பெற்று விடுவார்கள். அந்த மாதிரி உள்ள டைப் தான் கும்பராசிக்காரங்க. இதே போல லக்கணத்தை எடுத்துக்கிட்டோம்னா கடக லக்கணத்தை சொல்றோம்.
லக்னம் அப்படின்னு பார்த்தோம்னா கடகலக்கணத்தில் பிறந்தவங்க வந்து அவ்வளவு சுகத்தை அனுபவிப்பாங்க. அதே போல் சங்கடம்னு வந்துருச்சுன்னு சொன்னால் அவங்கள போல யாரும் வந்துருக்க முடியாது. இதே லக்னத்தில் கடகம், ராசியில் வந்து கும்பம், இந்த மாதிரி தான் எடுத்துக்கிடணும். இப்போ நீங்கள் கும்ப ராசியில் பிறந்தவங்களை பற்றி பார்க்கும்போது இந்த செவ்வாய் வந்து 3, 10க்கு ஆதிபத்தியம் வகிக்கின்றார். மூன்றாம் வீடு என்பது வந்து முயற்சி, பிரயாணங்கள், அதே போல் வெளிநாட்டு பழக்க வழக்கங்கள், வெளியில் உள்ள நண்பர்கள், அதாவது அந்நிய ஜாதி அந்நிய மதத்தைச் சேர்ந்த நண்பர்கள், அதே போல் காமம் என்று சொல்லக்கூடிய அதுவும் இந்த மூன்றாம் இடத்தை வச்சு பார்க்கணும். இந்த ஆதிபத்திய மூன்றாம் வீடு. இளைய சகோதரம் அப்படிங்கிறது இந்த மூன்றாம் வீடு. 11ஆம் வீடு என்பது ராசிக்கு எப்பயுமே 11 தான் பார்க்கணும். இப்போ இந்த 11க்கு இவர் வரல, மூன்றாம் இடத்துக்கு சொந்தக்காரராக வருகின்ற காரணத்தினால இளைய சகோதரம், இளைய தம்பி தங்கைகள் அப்படின்ற மாதிரி கணக்கு வரும். அதே போல் 10ஆம் வீடு என்பது வந்து ஜீவிதம், அதாவது என்ன செய்து ஜாதகன் வந்து வாழ்க்கை வாழ்வாங்க, உத்தியோகமாக, அதாவது அடிமை தொழிலா. உத்தியோகம்னு சொன்னால் கௌரவமாக உத்தியோகம்னு சொல்கிறோம். அது அரசாங்க உத்தியோகமாக இருந்தால் கூட அது அடிமைத்தான். அதே போல் சொந்தமாக தொழில் பண்ணுவாரா இல்லை சொந்தமாக வியாபாரம் செய்து சாப்பிடுவார், இதெல்லாம் காட்டக்கூடியதுதான் அந்த 10ஆம் வீடு. அதை 10ஆம் வீடை வைத்துத்தான் வரவு செலவுகள் எப்படி இருக்குது அப்படிங்கிறதையும் பார்க்கணும். ரெண்டாம் வீடு வரவுக்குரியதாக இருந்தாலும் 10ஆம் வீட்டினுடைய வலிமையை வைத்துத்தான் வரவு செலவுகளை நம்ம பார்க்க முடியும். ஆக ரெண்டு வீட்டுக்கும் சொந்தமாக விளங்குகின்ற காரணத்தினால இந்த செவ்வாய் வந்து கும்பராசியை பொறுத்த மட்டும் யோகாதிபதி கிடையாது. அப்ப யோகாதிபதியாக இல்லாமல் இருக்கிறவர் வந்து 10ஆம் இடத்துல அமர்ந்து அவருடைய சொந்த வீட்டில் அமர்ந்து அஸ்தமனம் என்ற நிலையை எட்டுகின்றார். 10க்கு உடையவன் 10ல் இருக்கின்றார். பட்சே அவர் வந்து அஸ்தமனம் என்ற நிலையில், அதாவது சூரியனோடு சேர்ந்து அந்த தன்னுடைய ஒளி நம்மளுக்கு கிடைக்காத வண்ணம் சேர்ந்து இருக்கிறார். அந்த அஸ்தமனம் என்றால் என்ன அப்படின்னு சொன்னால் அவர் ஒளி கொடுக்கத்தான் செய்கிறார். சூரியனுக்கு பக்கத்தில் இப்போ நம்ம பகல்ல வெளிச்சத்தில் வந்து ஒரு மெழுகுவர்த்தியை ஏற்றி வச்சோம்னு சொன்னால் மெழுகுவர்த்தியினுடைய ஒளி நமக்கு தெரியாது. அந்த பகலில் உள்ள வெளிச்சம், சூரியனுடைய கதிர்களுடைய வெளிச்சம், அதிலே சூரிய கதிர்கள் படாவிட்டாலும் பரவாயில்ல, பகல் நேரத்தில் அப்படிங்கிற கணக்கில் வந்து மெழுகுவர்த்தியினுடைய ஒளி நமக்கு கிடைக்காது. அதே போலத்தான் கிரகங்களும் அஸ்தமனம் என்ற நிலை அடையும் பொழுது அதனுடைய ஒளி வந்து நம்மளுக்கு தடுக்கப்பட, அதை விட அதிக ஒளி கொடுக்கக்கூடியது சூரியன். அதில் இது வந்து அமிழ்ந்து விடுகிறது. அதைத்தான் நம்ம அஸ்தமனம்னு சொல்கிறோம். 7க்கு உடையவரோடு சேர்ந்து இங்கே செவ்வாய் உட்கார்ந்துருக்கிறாரு. அவரோடு சேர்ந்து அந்த காமாந்த காரகன் மற்றும் யோகாதிபதி என்று சொல்லக்கூடிய உங்களுக்கு உங்களுக்கு யோகாதிபதி என்று சொல்லக்கூடிய சுக்கிரன் இணைந்து அந்த தேதியில இருக்கிறாங்க. எப்போ இவங்க அஸ்தமனம் அடைகிறார் அப்படிங்கிறதையும் கொஞ்சம் பார்த்துடலாம். அதாவது விசுவாவசு வருஷம் கார்த்திகை மாதம் 12ஆம் தேதி, ஆங்கில கணக்கு படி 28/11/2025 வெள்ளிக்கிழமை இரவு 8 மணி அன்றைய அந்த நேரத்தில், அந்த சமயத்தில் கேட்டை நட்சத்திரம் 3ஆம் பாதத்தில் இந்த செவ்வாயானவர் அஸ்தமனம் அடைகின்றார். இரவு 8 மணி. அதை தொடர்ந்து 6/12/2025 இரவு 6:48 தனுசுக்கு பயணப்படுகின்றார். அதே அஸ்தமன நிலையிலே தனுசுக்கு பயணப்படுகின்றார். அதை தொடர்ந்து 14/1/2026 பிற்பகல் 10:30 அளவில் மகரத்தில் பயணப்படுகிறார். அங்கே மகரத்தில் உச்சம் அடைகின்றார். இப்ப விருச்சிகத்தில் ஆட்சியாக இருக்கக்கூடியவர் அந்த 14/1/2026 அன்றைய தினம் மகரத்தில் போய் உச்சம் பெறுகின்றார். அதுக்கு அடுத்தபடியாக 21/2/2026 பின்னிரவு, அதாவது அன்றைய தினம் ஆஃப்டர் மிட்நைட் 1:20 அளவில் கும்பத்துக்குள்ள நுழைகிறார். கும்பம் உங்க ராசிக்குள்ளேயே வந்துருந்தார். இந்த கால அளவு 28/11/2025 முதல் 28/3/2026 வரை. அப்போ உதயம் 28/3/2026 இரவு 8 மணி அளவில் கும்பராசியில பூரட்டாதி நட்சத்திரம் 3ஆம் பாதத்தில் கிழக்கு திசையிலே அவர் உதயமாகின்றார். இதற்கு இடையில 22/12/2025 திங்கட்கிழமை காலை 10:24 அளவில் அந்த மிதுனத்தில் வக்கரம் பெற்ற அதிசாரம் பெற்று கடகத்துக்கு வந்த குரு மீண்டும் வக்கரித்து மிதுனத்துக்குள்ள என்ட்ரி ஆயிட்டார். இந்த ஏன் மிதுனத்துக்குள்ள குருவை பற்றி ஏன் சொல்றேன் அப்படின்னு சொன்னா, உங்க ராசியை அந்த குரு பகவான் பார்ப்பார். இப்ப அந்த கடகத்துல வந்திருக்கிறதுனால உங்களுக்கு 12ஆம் இடத்தையும் 2ஆம் இடத்தையும் பார்த்து கொண்டிருக்கின்ற அந்த குரு பகவான் மிதுனத்துக்கு வந்த உடனே மீண்டும் அந்த அங்கே இருக்கக்கூடிய உங்கள் ராசி நாயகனையும் அங்கே சேர்ந்து இருக்கக்கூடிய அரவு என்று சொல்லக்கூடிய ராகுவையும் பார்வையிடுகின்றார். இந்த மாதிரியான நிலைப்பாடு. இப்போ இது என்னன்னு சொன்னால் 28/3/2026 வரைக்கும் உள்ள காலகட்டங்கள்ல உங்களுக்கு எப்படி இருக்கும் இந்த பலாபலன்கள். 3ஆம் இடத்துக்கு உரியவன் 7ஆம் இடத்தோனோடு சேர்ந்து அவர் பயணத்தில் இருக்கிறார். அது அஸ்தமனம் பெற்றதனால இப்போ இது உங்களுக்கு யோகமான கிரகமான கிடையாது.
அந்த யோகாதிபதி அப்படின்னு சொல்கிறோம், ஆதிபத்திய விசேஷத்தில் யோகாதிபதி அப்படிங்கிறது இவர் கிடையாது, யோகாதிபதியோட சேர்ந்து இருக்கிறார். அதே சமயத்தில் ஏழாம் இடத்துக்குரியவன் யோகாதிபதி கிடையாது. அந்த யோகாதிபதி இல்லாத ரெண்டு பேர் சூரியனும் செவ்வாயும் சேர்ந்து யோகாதிபதி சுக்கிரனோடு இணைய பெற்று இருக்கின்றார். ஆக சுக்கிரனுடைய வலிமையை செவ்வாய் வந்து ஈர்த்து உங்களுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல தருணம். இதிலிருந்து என்ன தெரியுது அப்படின்னா, இதுவரையிலும் நீங்கள் முயற்சி செய்து வந்த சில காரியங்கள் இந்த காலகட்டத்தில் தெளிவாக நிறைவேறும், வெற்றி பெறும் அப்படின்னு அர்த்தம். ஏன்னா அவர் காரியக்காரகன் அப்படின்னு சொல்கிறோம். இந்த காரியக்காரன் உங்களுக்கு யோகாதிபதி கிடையாது. அவர் அஸ்தமனம் பெற்றால்தான் உங்களுக்கு காரியக்காரன் யோகத்தில் இருக்கிறார்னு சொல்ல முடியும். அப்போ மூன்றாம் இடத்துக்கு உரியவன் ஏழாம் இடத்தினோடு சேர்ந்து இருக்கின்ற காரணத்தினால இப்போ இந்த இது வரைக்கும் இந்த கூட்டு தொழில் கூட்டு வியாபாரம் செய்து கொண்டு வந்த உங்களுக்கு இந்த இடையில வந்து ஜென்ம சனி, யோக ஜென்ம சனின்னு தான் சொல்லுவேன் உங்கள் ராசியை பொறுத்த மட்டும். அப்படி இருந்த காரணத்தினால கொஞ்சம் எடக்கு மடக்கெல்லாம் இருந்து வந்திருக்கும். இது போக நண்பர்கள் சில பேர் வந்து உங்களை விட்டு பிரிந்து சென்றிருப்பார்கள். சில பழிச்சொற்களை எல்லாம் சொல்லிட்டு பிரிஞ்சு போயிருப்பாங்க. சில பேர் காரணமே சொல்லாமல் பிரிஞ்சு போயிருப்பாங்க. இதில் கூட்டாளி மட்டுமல்ல, அதாவது கூட்டு தொழில் கூட்டு வியாபாரம் செய்யக்கூடியவர்கள் மட்டுமல்ல, இதில் வந்து கூட்டாளி இந்த இடத்துல வந்து கணவன் மனைவி உறவும் சரி, பிற பெண் தொடர்புகளும் சரி, இவர்களும் கூட உங்கள் மீது கொஞ்சம் வெறுப்பு காழ்ப்புணர்ச்சியோட விலகி போயிருப்பாங்க. இவைகள் தவறு அப்படின்னு தெரிந்து உங்களோடு இணக்கமாக வருகின்ற காலகட்டம்தான் இந்த அஸ்தமன செவ்வாய் காலகட்டம். இந்த கும்பராசியில் சில பேர் பிறந்து அதாவது காதல் செய்யணும்னு சொல்லி தோல்வி அடைஞ்சிருக்கலாம், அவமானப்பட்டிருக்கலாம். சில பேர் காதலிச்சும் கூட அது அறகுறையாக தொடராமல் பிரேக்கப் அப்படின்னு சொல்லி போயிருக்கும். சில பேருக்கு வந்து பேக்கப்பே ஆயிருக்கும். அந்த மாதிரி எல்லாம் போயிருக்கும். அப்படிப்பட்டவாளுக்கெல்லாம் மீண்டும் எதிரணியினர், இப்போ ஆண்களாக இருக்கும் பட்சத்தில் பிரிந்து சென்ற அந்த பெண் வந்து மீண்டும் சேருகின்ற காலகட்டம் இது. பெண்களுக்கு வந்து இந்த அஸ்தமன காலகட்டம் வந்து ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்த ஒரு யோகம். அது என்ன அப்படின்னு சொன்னால், பெண்களை பொறுத்த மட்டும் செவ்வாய் வந்து வீரம் இல்லாமல் கொஞ்சம் சுமகமாக இருந்தால்தான் அவங்களுக்கு யோகம். அந்த மாதிரி காலகட்டமாக பெண்களை பொறுத்த மட்டும் கும்ப ராசியிலே பிறந்த பெண்களுக்கு விட்டு பிரிந்த கணவன் திரும்ப வந்து சேரக்கூடிய காலகட்டம். அதே போல் காதலன் அப்படின்னு இருந்தாங்கன்னு சொன்னால் அவங்களும் திரும்ப வருவாங்க. திருமணம் செய்ய வேண்டி நிறையா எதிர்பார்த்து கிட்டத்தட்ட நிறைவு பகுதிக்கு வந்துவிட்ட போது தடைப்பட்டு நின்றுவிட்ட திருமணம், பெண்களை பொறுத்த மட்டில் அவங்களுக்கும் சரி, ஆண்களை பொறுத்த மட்டும் சரி, இந்த திருமண வயதிலே உள்ள ஆண் பெண் இருவருக்கும் அந்த கிளைமேக்ஸ் சீனுக்கு வரும்போது ஏதோ ஒரு காரணத்தில் தடைப்பட்டு போயிருக்கும். அப்படி தடைப்பட்ட அந்த வாய்ப்புகள் வந்து மீண்டும் உங்களுக்கு கால்ஃபார், அதாவது திரும்ப மறுபடியும் தொடர்புக்கு வருவாங்க. தொடர்புக்கு வந்து மீண்டும் திருமணத்தை உறுதி செய்து இந்த காலகட்டத்துக்குள்ள நிச்சயமாக திருமணத்தை வெற்றிகரமாக முடித்து விடுவாங்க. இந்த மாதிரி ஒரு யோகம். அதே போல இளைய சகோதரத்தோடு இருந்து வந்த ஒட்டல் உரசல்கள் வந்து கடுமையாகவே இருந்து வந்திருக்கும். நீ யாரோ நான் யாரோ அப்படின்னு சொல்லி அவ்வளவு போட்டி மனப்பான்மை, காழ்ப்புணர்ச்சி இத்தியாதி இத்தியாதி எல்லாம் இருந்துரும். ஒருத்தருக்கு ஒருத்தர் ஜென்ம விரோதிகள் போல கூட போயிருப்பீங்க. அந்த மாதிரியான தன்மையில இப்ப இளையவர்கள் வந்து மனம் திருந்தி உங்களோடு ஒட்டக்கூடிய காலகட்டம், ஒட்டி உறவாடக்கூடிய ஒரு கட்டம் வருகிறது. இது வந்து கிட்டத்தட்ட 28/3/2026க்குள்ள நிச்சயமாக வந்து சேருவாங்க. ஆனாலும் நீங்கள் கொஞ்சம் எச்சரிக்கையாக தான் இருக்கணும். ஏன்னா பங்காளி அப்படிங்கிற கணக்கில் வரும் பொழுது பங்காளி உடன் சேர்ந்த மனைவி வந்து எப்பயுமே அந்த எதிர்கோஷ்டியில தான் இருப்பாங்க. அவங்க சொல்லி கொடுத்து சொல்லி கொடுத்து அந்த மாதிரி ஆகிறது. ஆகையினால அதை வந்து நீங்கள் கொஞ்சம் கவனமாகவே வைத்து கொள்ள வேண்டும். இது போக முயற்சிகள் வந்து இந்த காலகட்டத்தில் எந்த முயற்சி எடுக்கின்றீர்களோ அது வெற்றிகரமாக முடியும். முயற்சி, அதாவது பல தடவை முயற்சி செய்தும் ஒன்றும் தேரலையே அப்படின்னு இருக்கக்கூடியவர்களுக்கு இந்த 28/3 அதாவது 2026க்குள்ள அந்த முயற்சி வந்து உண்மையான வெற்றியை கொண்டு வந்து சேர்ப்பதோடு அதற்குரிய பலாபலனையும் கைமேல கொடுக்கும். அந்த மாதிரியான ஒரு கட்டம். முயற்சி பயணங்கள் மூலமாக நல்ல பலன் கிடைக்கும். எல்லா முயற்சிகளுமே அருமையான வெற்றியை கொடுக்கும். சில பேருக்கு பயணத்திற்கு உண்டான சொந்தமாக கார் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் எல்லாம் கிடைக்கும். இந்த முயற்சி பல தடவை முயற்சி பண்ணியிருப்பாங்க, அது கிடைக்கும். இது போக சுக்கிரனோடு இணைந்து இருக்கின்ற காரணத்தினால அந்த காணி நிலம்னு சொன்னோம் இல்லையா, இது வரைக்கும் 10 20 வருஷம் 30 வருஷமா கூட சொந்த இடம் வாங்க முடியலையே அப்படின்னு தவித்து கொண்டு வருகின்ற உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் முயற்சி செஞ்சீங்கன்னு சொன்னால் அந்த மார்ச் 28க்குள்ள ஒரு அட்வான்ஸாவது போடக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைச்சிடும். கும்பராசியை பொறுத்த மட்டும் எத்தனையோ பேர் வந்து பல இன்னல்களை தாங்கி கொண்டு வருகிறீர்கள். நிறைய பேர் வந்து வெளியே சொல்லாமல் அடக்கி வைத்து கொண்டு வருகிறாங்க. அது வந்து என்ன அப்படின்னு சொன்னால், வெளியே பார்க்கறதுக்கு வந்து தோரணை நல்லா இருக்கும், சிரிக்க சிரிக்க பேசுவாங்க, விகடமாக பேசுவாங்க, அள்ளி அள்ளி பேசுவாங்க. ஆனாலும் உள்ளுக்குள்ள வந்து குமைச்சல் அதிகமாக இருக்கும். இதெல்லாம் உடல் ஒத்து இருக்கக்கூடிய சில நண்பர்களுக்கு தான் அதெல்லாம் தெரிய வரும், எல்லாருக்கும் தெரியாது. அப்படி இருந்து கொண்டு வரும் உங்களுக்கு பல காலமாக முயற்சி செய்து ஒன்றுமே நடக்கலை அப்படின்னு ஏங்கிக் கொண்டு தவித்து கொண்டு வரும் உங்களுக்கு இந்த செவ்வாய் அஸ்தமனம் உண்மையிலே 12 ராசிகளில் யாருக்கு கொடுக்குதோ இல்லையோ உங்களுக்கு கண்டிப்பாக கொடுக்கும், நிச்சயமாக எதிர்பார்க்கலாம். அதோடு சுக்கிரனும் சேர்ந்து இருக்கின்ற காரணத்தினால குறிப்பாக பெண் தயவு இந்த இடத்துல நிச்சயமாக கிடைக்கும். நீங்கள் காதலிக்கும் பெண்ணோ அல்லங்கில் மனைவியோ அல்லங்கில் அந்த காதல் செய்யக்கூடிய வகையில் இருக்கக்கூடிய பெண், இந்த மாதிரி யாராவது இந்த இடத்துல உங்களுக்கு அந்த பால் உணர்ச்சியை கொடுக்கக்கூடிய, அதாவது அந்த செக்ஸு சம்பந்தப்பட்ட வகையில் உள்ள பெண் தொடர்பு வலுவடையும். அவங்க மூலியமாக இந்த மாதிரி சில யோகங்கள் உங்களுக்கு அருமையாக கிடைக்கக்கூடியதாக இருக்கின்றது. குறிப்பாக சூரியனும் செவ்வாயும் சேர்ந்துச்சுன்னு சொன்னாலே உங்களுக்கு அதிரடிப்படை யோகம் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த யோகம் மனைவியினால கிடைக்கும். இங்கே சுக்கிரனும் சேர்ந்து இருக்கிறார். கலஸ்தர காரகனும் கலஸ்தர ஸ்தானாதிபதியும் சேர்ந்து உடன் செவ்வாய் இருக்கின்ற காரணத்தினால் அது தோஷமாக மாறாது, அது யோகமாக மாறிடும். இப்போ இவங்க மட்டும் செவ்வாய் சூரியனும் செவ்வாயும் மட்டும், சூரியனும் சுக்கிரனும் மட்டும் இருந்துச்சுன்னா அது கலஸ்தர தோஷம்னு ஆயிரும். இந்த 10ஆம் இடத்துல போய் அந்த கலஸ்தர ஸ்தானாதிபதி இருந்துச்சுன்னா ஒரு மனைவி கைவிட்டுட்டு போயிடுவா, இன்னொரு மனைவி வரணும், அவளும் கைவிட்டுட்டு போய் மூணாவது மனைவி வரணும்னு அர்த்தம். இந்த இடத்தில் அதே நான் கலஸ்தர காரகனும் கலஸ்தர ஸ்தானாதிபதியும் அந்த தோஷத்தை கொடுக்கக்கூடிய இடமான 10ஆம் இடத்துல இருந்துச்சுன்னா அது தோஷம் உண்டாயிரும். இந்த அடிப்படை ஜாதகத்தில் இந்த மாதிரி யாருக்கும் இருந்துச்சுன்னு சொன்னால் ஒரு தாரம் நிலைக்காது, ரெண்டாம் தாரமும் நிலைக்காது, மூணாம் தாரம் தான் வந்து நிற்கும். இந்த மூணாம் தாரம் வருவதுக்குள்ளே போதும் போதும் ஆயிரும். அந்த அளவுக்கு மனசு ரொம்ப வேதனையை கொடுத்து கடைசியில் மூணாவது மனைவி வந்ததுக்கு அப்புறம் தான் வாழ்க்கையை சீரார். அதுக்குள்ள பாதி காலங்கள் ஓடி போயிடும். இந்த மாதிரியான இதுக்கு இடையில செவ்வாய் என்ற கிரகம் ஆட்சியாக இருக்கக்கூடியவர் அவர் இங்கே இருக்கிறாரு. அப்ப இவரும் கெடுதலைத்தான் செய்யணும். இந்த செவ்வாய் கலஸ்தர காரகனோடு செவ்வாய் சேர்ந்தாலும் கலஸ்தர ஸ்தானாதிபதியோடு செவ்வாய் சேர்ந்தால் பொத்தாம் பொதுவான ஒரு கணக்கு என்ன அப்படின்னா செவ்வாய் சேர்ந்துச்சுன்னு சொன்னால் அது தோஷமாக உண்டாக்கி. அதுலேயும் குறிப்பாக 10ஆம் வீடு அப்படிங்கும்போது செவ்வாய் தோஷம்னே கணக்கு வந்துடும். இங்கே 10ஆம் இடத்துல செவ்வாய் சொந்த வீட்டில் இருக்கிறாரு, ஸோ ஆட்சியாக இருக்கிறதுனால தோஷம் கிடையாது ஒன்று. அடுத்தபடியாக அவங்களோட சேர்ந்ததுனால தோஷத்தை கொடுக்கணும். அவர் அஸ்தமனம் பெற்றுவிட்டதனால, அஸ்தமனம் அடைந்ததனால கெடுக்க வேண்டியதற்கு பதிலாக கொடுக்கக்கூடிய தன்மை உண்டாகும். ஆகையினால உங்களுடைய செல்வம் செல்வாக்கு இந்த இடத்துல பெண்கள் மத்தியில் நல்ல மதிப்பு மரியாதை உண்டாகும். உங்களை தேடி வரக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். கும்பராசியை பொறுத்த மட்டும் பெண்கள் ஏற்கனவே பெருசாக அதிகமாக மயங்கக்கூடிய தன்மை உண்டு.
நீங்கள் 2 வேளை 3 வேளை பட்னியாக கிடந்தால் கூட உங்கள் முக வசீகரம் அவ்வளவு சிறப்பாக இருக்கும். அதன் பொருட்டு கண்டிப்பாக தேடி வரக்கூடிய ஆற்றல் இயல்பாகவே அமையும் கும்பத்தை பொறுத்த மட்டில். ஆகையினால கும்பத்துக்கு அதிபதி சனியே பேரழகனும். அந்த பேரழக பெட்டகம் அப்படிங்கிறதுனால நிறைய பெண்கள் வந்து சமாளிக்க முடியாதுங்கிறதுனால அவரே தன்னுடைய உருவத்தை மாற்றிக்கொண்டார் அப்படின்னு ஒரு புராண கதை உண்டு. அது நம்ம இங்கே பார்க்க வேண்டாம், மற்ற ஏதாவது ஒரு பேச்சு வரும்போது அது அந்த கதையை பார்க்கலாம். ஆக உங்களுடைய பொறுத்தமட்டில் நட்பு நிலைமை, ஆண் பெண் நட்பு நிலைமை வந்து மிக பிரகாசமாக இருக்கின்றது. உங்களுக்கு வாழ்க்கையில் முன்னேற்றி எடுத்து செல்லக்கூடிய அளவிலே இந்த நட்பு, ஆண் நட்பும் சரி பெண் நட்பும் சரி அமைந்திருக்கின்றது. ஆகையினால தொழில் வியாபாரம் வந்து முன்னைய விட சில பேருக்கெல்லாம் தொழில் வியாபாரத்தை கைவிட்டிருப்பாங்க. சில பேர் அந்த பார்ட்னரோட சேர்ந்து ஓடிக்கிட்டு இருக்கும், கடும் நெருக்கடியில் தான் ஓடிக்கிட்டு இருக்கும். அப்படிப்பட்டவர்களுக்கெல்லாம் இந்த 28/3/2026க்குள்ள அந்த கசறுகள், அந்த கெட்ட தன்மைகள் வந்து விலகி ஒருவருக்கொருவர் மனமிட்டு பேசி சரியாகி மீண்டும் தொழிலை வந்து நிலைநிறுத்தக்கூடிய ஆற்றல் சக்தி இந்த செவ்வாயினால், அஸ்தமன செவ்வாயினால், நல்லா புரிஞ்சுக்கிடணும், அஸ்தமன செவ்வாயினால் கிடைக்கப்பெறுகிறது. இது வந்து உங்களுக்கு ஒரு யோகம். பத்துக்குடையவன் 10ஆம் இடத்திலே இருக்கின்ற காரணத்தினால எதையெல்லாம் இழந்தீர்களோ, தொழில் வியாபாரத்தில் எதையெல்லாம் இழந்தீர்களோ அதெல்லாம் திரும்ப வந்து கிடைக்கும். சரி, அப்போ 10ஆம் வீடு என்பது அடிமை தொழில். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு வந்து நிறைய பேருக்கு வந்து சில பேருக்கு வந்து நிறையா அந்த கெட்ட பேர் உண்டாயிருக்கும். சில பேருக்கு வந்து கெட்ட பேர் உண்டாயிருக்கும், கம்பெனி விட்டு போக சொல்லியிருப்பாங்க, சில பேர் வந்து சஸ்பெண்ட் பண்ணியிருப்பாங்க. அரசு உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு கூட இந்த மாதிரியான நிகழ்ச்சிகள் நிறையா நடந்திருக்கிறதாக நிறைய செய்திகள்லாம் வருது. அதுக்கு காரணம் வந்து சனிதான் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்காரு. அது யோக ஜென்மச்சனி, உங்கள் நாயகன்தான் உங்கள் வீட்டில் இருக்கிறார். ஆகையினால அது வந்து யோக ஜென்மச்சனின்னு தான் சொல்லணும். இது போக மற்ற கிரகங்களால் ஏற்படக்கூடியதை வந்து குருவி தலையில் பனங்கா, அதாவது குருவி தலையில் பணம் உட்கார்ந்து அது விழுந்தது போல சொல்லுவாங்க. அது உட்கார்ந்ததுனால கிடையாது, அது ஏற்கனவே ஆடிக்கிட்டு இருக்கும். அந்த குருவி உட்கார்ந்த நேரத்தில் அது பொத்துன்னு விழுந்திருக்கும். ஆகையினால அந்த குருவி உட்கார்ந்ததுனால தான் பனம்பழம் பொத்துன்னு விழுந்துருச்சுன்னு அர்த்தம் கிடையாது. அது ஏற்கனவே ஆடிக்கிட்டு இருக்கு. இந்த காலகட்டத்தில் அந்த சனி இழக்கும்போது சென்மச்சனி இப்படி வேலையை பழி வாங்கிருச்சு அப்படின்னு சில பேர் நினைப்பாங்க. அது அல்ல. ஆல்ரெடி ஏற்கனவே உங்களை பொறுத்த மட்டும் நிறையா கண் திருஷ்டி கோளாறுகள்லாம் எக்கச்சக்கமாக இருக்கும். ஏனென்றால் அந்த எதிர்சாரர் வந்து உங்கள்கிட்ட ரொம்ப இனிமையாக பழகக்கூடியதுனாலேயே உங்கள் மேலே மற்றவர்களுக்கு வந்து காழ்ப்புணர்ச்சி, பொறாமை வந்து எக்கச்சக்கமாக இருக்கும். அதனாலேயே கைவலி, கால்வலி இந்த மாதிரியெல்லாம் நிறையா சில பேருக்கு வந்து அனுபவிச்சுக்கிட்டு இருப்பாங்க. இவைகள் தான் உங்களுக்கு இருக்குதே தவிர மற்றபடி கிடையாது. இது வந்து உங்களுக்கு கண் திருஷ்டி கழிக்கிறதுக்கு உண்டான டைம் கிடைக்காது. சில பேருக்கு நம்பிக்கை இல்லாமல் போயிடும். இது பண்ணுனா மட்டும் என்ன ஆயிரப்போகுது அப்படின்ட்டு போயிடுவீங்க.
மற்றதெல்லாம் பார்ப்பீங்க, ஆச்சாரசீலமாக இருப்பீங்க, எல்லாம் பண்ணுவீங்க, இதுக்கு வந்து கொஞ்சம் நம்பிக்கை இல்லாமல் போயிடுவீங்க. அதனாலேயே நிறையா பேருக்கு வந்து அடிபட்டிருக்கும். அப்படிப்பட்ட தன்மையிலிருந்து இந்த செவ்வாய் அஸ்தமனம் பெற்று இருக்கின்ற காரணத்தினாலும், 10ஆம் இடத்துல சூரியனோடு சுக்கிரனும் சேர்ந்து இருக்கின்ற காரணத்தினாலும் அந்த தொழில் விடுபட்ட தொழில்கள்லாம் தேடி வரும். உத்தியோகத்தில் மீண்டும் பணிக்கு சேர வேண்டும் என்று ஆணை வந்துடும். இவைகளில் வந்து உங்களுக்கு நல்ல காலம் பிறக்கின்றது. வேலை தேடிக்கொண்டிருக்கும் இளைஞர்கள், இளம் பெண்களுக்கு இந்த 28/3/2026 உள்ளாக கண்டிப்பாக நல்ல பணி கிடைக்கும். நீங்கள் எதிர்பார்த்தது போல நல்ல வேலை அமைந்துவிடும். சில பேருக்கு வந்து வெளிநாடு போகணும் அப்படின்னு காத்து கொண்டிருப்பவர்களுக்கு இது நல்ல சந்தர்ப்பம். பத்துக்குடையவன் அஸ்தமனம் அடைந்து சுக்கிரனோடு இணைந்து இருக்கின்ற காரணத்தினால வெளிநாட்டுக்கு போகக்கூடிய வாய்ப்புகள் வந்து தேடி வந்துடும். நிறைய பேர் போட்டி தேர்வு எழுதி காத்து கொண்டிருப்பவர்களுக்கெல்லாம் இந்த காலகட்டத்துக்குள்ள வெற்றி வாகை சூடி பணியில் கண்டிப்பாக சேரக்கூடிய வாய்ப்பு வந்து சேர்ந்துடும். இது வந்து செவ்வாயினுடைய பலாபலங்கள். அஸ்தமனம் பெற்ற செவ்வாயினால் உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் அருமையாக இருக்கின்றது, பயன்படுத்தி கொள்ளுங்கள். இதை தொடர்ந்து உங்களுக்கு அந்த 28/3 அப்படின்னு சொன்னேன், மார்ச் 6லேயே சனி வந்து 2ஆம் இடத்துக்கு வந்துடுவார். இதுக்கு இடையில கார்த்திகை மாதம் 1ஆம் தேதி வந்து சனி வக்ர நிலை முடிந்து நேர்கதிக்கு வந்துடுறார். வக்ர நிலை முடிந்து நேர்கதிக்கு வர்றதுனால இனி வந்து இப்போ இந்த கும்ப ராசிக்குள்ள வக்ரம் என்பது வராது. இனி வந்து மீனத்துக்கு போனதுக்கு அப்புறம் தான் வக்ரம் வரும். ஆகையினால இந்த செவ்வாயின் அஸ்தமன நிலை வந்து உங்களுக்கு மீண்டும் புத்துயிர் கொடுக்கக்கூடிய வகையில் வந்து சேர்ந்திருக்கிறாரு. இதை கட்டாயம் உங்களுக்கு நீங்கள் பயன்படுத்தணும்னு அவசியம் இல்லை, அது ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு யோகங்கள் வந்து தானாகவே வந்து சேர்ந்துரும். வாழ்க்கையில் நல்லபடியாக உயரக்கூடிய வாய்ப்பு இனி போக போக உங்களுடைய சங்கடெல்லாம் மாறி நல்ல யோகத்திற்கு வரக்கூடிய வாய்ப்பு தேடி வரவிருக்கின்றது. நல்லபடியாக இருங்கள். நன்றி, வணக்கம்.